Bharatiya Janata கட்சியின் தலைமையிலான ஒன்றிய அரசு மக்களுக்கு விரோதமான எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை முதலில் எதிர்த்து நின்று குரல் கொடுத்து அத்திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்க மாட்டேன் என்று தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆற்றல், அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வலிமை இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர் dravidamodel அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி அவர்களையே சாரும். அந்த வகையில்தான் உயர்கல்விக்கு வேட்டு வைக்கின்ற வகையில் விஸ்வகர்மா திட்டத்தை புகுத்திவிடலாம் என்று ஒரு கணக்கு போடுகின்ற ஒன்றிய அரசை பதிலளிக்கும் விதமாக சாதிய அடிப்படையிலான தொழில் முறையை வலுப்படுத்தும் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவில் tamilnadu அரசு செயல்படுத்தாது. அதற்கு பதிலாக சமூக நீதி அடிப்படையிலான சாதிய பாகுபாடற்ற அனைத்து கைவினை கலைஞர்களுக்கும் முழு ஆதரவளிக்கும் விரிவான திட்டத்தை tamilnadu அரசு உருவாக்கும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். குறிப்பாக இந்த விஸ்வகர்மா திட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அரை நாள் பள்ளி, பின்னர் தந்தை செய்யும் தொழிலில் பயிற்சி என்று ஒரு திட்டத்தை 1953ஆம் ஆண்டு அப்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ராஜாஜி கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை அப்போதைய காங்கிரஸ் கட்சியினுடைய காமராஜரே எதிர்த்தார். ராஜாஜி கொண்டு வந்த அந்த திட்டத்திற்கு பெயர் சூட்டப்படவில்லை என்றாலும் கூட அது குலக்கல்வி திட்டம் என்பதை அன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டின. குறிப்பாக தந்தை செய்யும் தொழிலைதான் இன்றைக்கு நானும் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நிலையை போக்கியது திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. கடும் எதிர்ப்பின் காரணமாக குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி அவர்கள் கைவிட்டார். இந்த சூழலில் 71 ஆண்டுகளுக்கு பிறகு அதே திட்டத்தை விஸ்வகர்மா என்ற பெயரில் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ளது. இளைஞர்கள் 18 வயதை கடந்த பின்பு சுயதொழில் செய்ய வங்கிக் கடன் வாங்குவோம் என்பது அந்த இளைஞர்களுடைய உயர்கல்வியை தடுக்கும். இந்த திட்டத்தில் கவர்ச்சியான அறிவிப்புகள் இருந்தாலும் கூட இது சாதிய கட்டமைப்பு நிலைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியே. திறன் மேம்பாட்டு பயிற்சி என்பது வேறு. ஆனால் இந்த திட்டத்தில் தொழிலில் திறன் பெற்றவர்களை குலத்தொழிலாளியாக்க பாஜக அரசு முயல்கிறது. சனாதனமும் விஸ்வகர்மா திட்டமும் வேறல்ல. தொழிலை வளர்ப்பது சமூகத்திற்கு தேவைதான். ஆனால் அது குலத்தொழிலோடு சேர்த்து சாதியாக பிரிக்கப்படுகிறது. குலத்தொழிலை ஒழித்ததே திராவிட ஆட்சியின் சாதனை. அதனால்தான் இன்றைக்கு உயர்கல்வியில் உயர்ந்து நிற்கின்றது tamilnadu.
பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் சாதி அடிப்படையிலான தொழில் முறையை வலுப்படுத்தும் என்பதால் tamilnadu அரசு செயல்படுத்தாது என்று இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், தமிழ்நாட்டினுடைய மக்களை பாதுகாக்கக்கூடிய மக்களின் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இதன் மூலமாக குறுக்கு வழியில் குலத்தொழிலை செயல்படுத்துவோம் என்று நினைத்த பாஜக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இவரது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிற செய்தி, சாதிய அடிப்படையிலான தொழில் முறையை வலுப்படுத்தும் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவில் tamilnadu அரசு செயல்படுத்தாது. அதற்கு பதிலாக சமூக நீதி அடிப்படையிலான சாதிய பாகுபாடற்ற அனைத்து கைவினை கலைஞர்களுக்கும் முழு ஆதரவளிக்கும் விரிவான திட்டத்தை tamilnadu அரசு உருவாக்கும். இந்திய அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் பிரதம மந்திரியின் விஸ்வகர்மா யோஜன திட்டத்தில் உரிய திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். விஸ்வகர்மா திட்டம் சாதி அடிப்படையிலான தொழில் முறையை வலுப்படுத்தும் என்பதால் இந்த திட்டத்தை ஆய்வு செய்திட tamilnadu அரசின் சார்பில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அக்குழு அளித்த பரிந்துரைகளை மாண்புமிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இந்நிலையில் ஒன்றிய அமைச்சகத்திலிருந்து வரப்பெற்ற பதிலில் பரிந்துரைக்கப்பட்ட திருத்தங்கள் தொடர்பாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனவே இந்திய நாட்டினுடைய பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவில் செயல்படுத்துவதை tamilnadu அரசு முன்னெடுத்து செல்லாது. சமூக நீதி கொள்கையின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள கைவினைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் சாதி அடிப்படையில் பாகுபாடற்ற விரிவான திட்டம் உருவாக்கிட tamilnadu அரசு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டம் சாதி மற்றும் குடும்ப தொழில் வேறுபாடின்றி மாநிலத்தில் உள்ள அனைத்து கைவினை கலைஞர்களுக்கும் நிதி உதவி, பயிற்சி என முழுமையான ஆதரவை அளிக்கும் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான dravidamodel அரசு என்று துணிச்சலாக இந்திய நாட்டின் பிரதமரை, ஒன்றிய அரசை எதிர்த்து இன்றைக்கு திட்டத்தை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதியேற்றிருக்கிறார்.